அனைவருக்கும் வணக்கம். சில வாரங்களுக்கு முன்னர் வெற்றி செல்வி அவர்கள் எழுதிய போராளியின் காதலி மற்றும் சாந்தி அவர்கள் எழுதிய உயிரணை இரண்டு நூல்களையும் அறிமுகம் செய்யும் நிகழ்வினை ஒழுங்கு செய்ய முனைந்த போது கூர்வாளின் நிழலில் நூலையும் அவற்றுடன் இணைத்து அறிமுகம் செய்வது பொருத்தமாக இருக்கும் என்றே நினைத்தேன். ஆனால் செய்யாததற்கு ஒரே ஒரு காரணம்தான். அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்ட நசுக்கப்பட்ட இனக்குமுகத்தைச் சேர்ந்தவர்கள் நாம். அப்படிப்பட்ட நாம் அங்கீகாரத்துக்காக ஆதிக்க சக்தியுடன் இணைவோமாயின் பிறிதொரு மக்கள் சமூகம் தொடர்ந்து நசுக்கப்பட நாமே ஒரு காரணியாகிறோம் என்றே ஆகிவிடும். அதனால்தான் என்னதான் தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்காக உந்தான் தாம் குரல் கொடுக்கிறோம் என வேடம் தரித்தாலும் பார்ப்பனியத்தையும் அதன் எச்சங்களையும் தூக்கிச் சுமக்கும் காலச்சுவடு பதிப்பகத்தினர் இந்நூலை வெளியிட்டதானது இந்நூல் குறித்த முன்னெடுப்புகளை மனதளவில் என்னை தடுத்தது என்றே கூற வேண்டும். அது மட்டுமின்றி தமிழீழ அரசியல் துறை மகளிர் பிரிவு பொறுப்பாளரான தமிழினி அக்காவை புலிகளின் மகளிரணி தலைவி என்று நூலின் முகப்பில் அடையாளப்படுத்தியுள்ளதும் காலச்சுவட்டின் நச்சுவேலையாகவே பட்டது. மகளிரணி தலைவி என்று பொதுப்படையாக முன்னட்டையில் போட்டு பெண் புலிகள் மொத்தத்துக்கும் தலைவியாக இருந்தவர் இவரே என்று அடையாளப்படுத்தி அதன் வழி வாசகர்களை ஈர்த்து தனது வணிக நலனை பெருக்குவதே காலச்சுவடு பதிப்பகத்தின் திட்டமாய் இருந்துள்ளதென்றே என் புலனுக்குப்பட்டது. அத்துடன் நூலின் பின்னட்டையில் பெண் புலிகள் குறித்து தமிழினி அக்கா அவர்கள் எழுதியதாக கூறப்பட்டுள்ளதானது இந்திய இந்துத்துவ கருத்து நோக்கில் அத்தரப்பட்ட வாசகர்களுக்கென பிரேமா ரேவதி என்பவரால் எழுதப்பட்ட கட்டுரை ஒன்றுக்கான அது அறிமுகம். அதனை எழுதியது தானே என்று பிரேமா ரேவதி அவர்கள் கூர்வாளின் நிழலில் வெளியீட்டு விழாவின் போதே காலச்சுவடு பதிப்பக உரிமையாளர் கண்ணனிடம் தெரிவித்துள்ளதாக சொல்லியும் இருக்கிறார். அப்படி இருக்க பிரேமா ரேவதி அவர்கள் எழுதியதை தமிழினி அக்கா எழுதியதாக போட்டிருப்பதானது நூலின் மீதான முதல் பார்வையை கோணலாக்கியது என்றே கூற வேண்டும். சர்ச்சையை, சந்தேகத்தை, வாதங்களை தோற்றுவித்து வாசகர்களை குழப்பி விற்பனையை பெருக்கி தனது வணிக நலை நலனை மே மேம்படுத்துவதுதான் அவர்களுக்கு வேண்டியது. ஆக அந்த வரிகளை தமிழினி அக்கா எழுதியதாக பின்னட்டையில் இணைத்ததும் காலச்சுவடு பதிப்பகத்தின் வணிக நலனை உள்ளடக்கிய கபடத்தனம் என்றே எனக்குப்பட்டது. அதனால்தான் காலச்சுவடு பதிப்பகத்தினரின் வணிக நலனை பெருக்கும் சக்தியாக நாமும் இருக்க வேண்டாமே என்றுதான் இந்நூலை மேற்குறிப்பிட்ட அரங்கில் அறிமுகப்படுத்த விரும்பவில்லை. வேறு எந்த காரணமும் இல்லை. கிளிநொச்சியிலிருந்து சிவகாமி பதிப்பகம் என்ற பதிப்பகத்தின் வழி இந்நூல் வெளியிடப்பட்டிருப்பது எனக்கு தெரியாத ஒன்று. அந்த நூல் பிரதிகளை தான் நீங்கள் எடுத்தேன்னு சொல்லி சொல்லிச்சுன்னா அப்படி எடுத்து இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிற தேடகம் அமைப்பினருக்கு எனது நன்றி. இருக்க ஒவ்வொரு படைப்பின் பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கும், ஒவ்வொரு விமர்சனத்தின் பின்னும் ஒரு அரசியல் இருக்கும். அவரவர் அவரவரது அரசியலுக்கு ஏற்ப விமர்சனத்தை முன்வைப்பார்கள். ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் அதுவே உண்மை. விமர்சனத்திற்கு வடிவம் கிடையாது. பரந்துபட்ட பார்வை, சுருங்கிய பார்வை என சொல்லப்படுவதெல்லாம் அவரவர் அரசியல் பின்னணி குறித்த கருத்தியல் நோக்கில் மாறுபடும். ஆக இது என்னுடைய பார்வை, அது சரியானதாக இருக்க வேண்டும் என்று இல்லை. நிச்சயமாக என் அரசியல் நோக்கு, பின்னணி என்பவற்றின் தாக்கம் இதில் இருக்கும். ஆனால் இது என் பார்வை, அவ்வளவே. இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்நூலில் தமிழினி அக்கா தனது தனிப்பட்ட வாழ்க்கை வரலாற்றை, தனது போராளி வாழ்வை, கண்ட களங்களை, பேச்சுவார்த்தை காலத்தை, பேரழிவை, சிறை வாழ்வை, புனர்வாழ்வை என்று பலதையும் பகிர்ந்து செல்கிறார். இறுதி அழிவுக்கான காரணிகள் என தாம் நம்புபவற்றையும் முன்வைக்கிறார்.
போர் கொடுமையானது, இனி ஒரு நாளும் இந்த போர் வேண்டாமே என்ற ஒரு மனிதம் நேசிக்கும் உயிரின் உள்ள குமுறல் இந்நூலில் தெரிகிறது. சற்று நேரத்துக்கு முன்பு வரை தீரா பகையுணர்ச்சியோடு எதிரும் புதிருமாக நின்று போரிட்டவர்கள் நிலத்தில் சடலங்களாக சிதறி கிடந்த காட்சி ஒரு தாயின் மடியில் உறக்கத்தில் புரண்டு கிடக்கும் குழந்தைகளையே நினைவுபடுத்தியது என்று ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார் தமிழினி அக்கா. இதுவே ஒரு போராளியின் உண்மையான மனம். போருக்கு எதிரான மன உளைச்சல் யாரிடம் அதிகமாக இருக்கும் என்றால் அது ஒரு போராளியிடமே என்பேன் நான். போர் கொடுமையானது, அதனை ஒரு போராளியாக நேர்மையாக பதிவு செய்கிறார் தமிழினி. அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கிய சமாதான காலத்தில் தொடங்குகிறது நூல். அங்கிருந்து பின்னோக்கி வரலாற்று இடப்பெயர்வில் ஆரம்பித்து ஆனையிறவு மீட்பு வரை நகருகிறது நூலின் முதற் பகுதி. சரணடைவு, சிறைச்சாலை, புனர்வாழ்வு, திருமணம் போன்ற கடைசி பக்கங்கள் அனைத்தும் துரித கதியில் போவதாகவே எனக்கும் பட்டது. சொல்வதற்கு பல உண்டு, ஆனால் நேர கட்டுப்பாடு கருதி நான்கு வெவ்வேறு விடயங்களில் தமிழினி அக்கா அவர்கள் முன்வைத்துள்ள கருத்துக்கள் குறித்த எனது புரிதலை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, கட்டாய ஆட்சேர்ப்பு. இரண்டு, இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு. மூன்று, கருணாமான் பிரிவு. நான்கு, இறுதி யுத்தம். அவரது அறிவுக்கும் ஆளுமைக்கும் உட்பட்டு அவர் அறிந்த தரவுகள், தகவல்களை அடிப்படையாக கொண்டுதான் நகர்கிறது இந்நூல். ஆனால் தான் சார்ந்த செயற்பாடுகளில் ஏற்பட்ட தவறுகளை கூட தலைமையின் தலையில் ஏற்றி தன்னை காப்பாற்றிக் கொள்வது என்ற வழமையான முன்னாள் போராளி விமர்சன போக்கிலிருந்து தமிழினி என்ற போராளியும் விடுபடவில்லை என்றே பல இடங்களில் எனக்கு தோன்றியது. ஒருவர் தனது தவறுக்கு பொறுப்பேற்பது என்பது அடிப்படை நேர்மை. அந்த அடிப்படை நேர்மையிலிருந்து தமிழினி அக்காவும் விலகி நிற்பதாகவே நூலை வாசித்த போது தோன்றியது. தன் தவறுகளுக்கு தான் பொறுப்பேற்பது தன் வாழ்வை இக்கட்டான சூழலில் கொண்டு போய் விடலாம் என்றும் அவர் பயந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் அண்ணா பார்த்துக் கொள்வார், நாம் அவர் சொன்னவற்றை செய்தால் சரி என்று தளபதிகள், பொறுப்பாளர்கள் என அனைவரும் சொல்வது வழமை என மனம் சலிக்கும் தமிழினி அக்கா அதே போன்றே தான் பொறுப்பேற்க வேண்டிய தவறுகளையும் தலைமையை நோக்கி திசை திருப்பி விடுகிறார் என்பதே என் கருத்து. ஆக இரண்டும் பொறுப்பை தட்டி கழித்தல் தான், இரண்டும் தான் தப்பிக்கும் மனோபாவம் தான். முதலில் கட்டாய ஆட்சேர்ப்பு குறித்து ஒன்றை சொல்லலாம். இயக்கத்துடன் விரும்பி இணைய விரும்புபவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருப்பின் அவர்களை இணைக்கக்கூடாது என்று புலிகளுக்கு அழுத்தம் கொடுத்துவிட்டு, ஆனாலும் அனைவருக்கும் கட்டாய இராணுவ பயிற்சி என்பது உலக நாடுகள் பலவற்றிலும் நடைமுறையில் உள்ளதுதான், ஆகையால் அது செய்யக்கூடியதுதான் என்றும் இந்த கட்டாய ஆட்சேர்ப்பை அனைத்துலக நாடுகள் மறைமுகமாக ஆதரித்தன, ஊக்குவித்தன என்பதை நாம் இங்கு மனதில் கொள்ள வேண்டும். மக்களிலிருந்து உருவான ஒரு போராட்ட அமைப்பை பலவீனமடையச் செய்து மக்களிடமிருந்து விலக்கி வைப்பதை இதன் உள்நோக்கமாகவும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கட்சி கட்டாய ஆட்சேர்ப்பு முன்னெடுக்கப்பட்ட போது இயக்கத்தின் உள்ளிருந்து என் தளபதிகள் மட்டத்தில் இருந்தே இது குறித்து கடும் ஆட்சேபனை எழுந்தது. மக்களுக்காக போராடச் சென்றவர்கள் மக்களுக்கு எதிரான இந்த நடைமுறைக்கு எதிராக போராடாமல் மௌனம் காப்பார்கள் என்று நினைத்திருந்தால் அது தவறு. அதற்கான ஜனநாயக வழி அங்கிருந்தது என்பதை பலர் ஏற்க மறுத்தாலும் அது இருந்தது என்பதும் உண்மை. இந்த இடத்தில் தமிழினி அக்காவின் செயற்பாடு குறித்து பேசியே ஆக வேண்டும். இளைஞர் யுவதிகளை கட்டாயமாக சேர்க்கும் நடவடிக்கைக்கு அவர் துணை போனது மட்டுமல்ல, அதற்கான காரணமாகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பதும் ஒரு விதத்தில் உண்மையே. அதாவது கட்டாய ஆட்சேர்ப்பு தொடங்கிய போது நடந்துள்ளது ஒரு சம்பவம். இந்த ஆட்சேர்ப்பில் இருந்து தப்பிப்பதற்காக உறவினர் வீட்டில் ஒளித்திருந்த பெண் ஒருவர் போராளிகளை கண்டதும் வெளியே தப்பித்து ஓட முனைந்த போது ஆண் போராளிகள் அவரை துரத்தி பிடிக்க முயற்சி செய்துள்ளார்கள்.
அதன் போது அந்த பெண் அணிந்திருந்த ஆடை கிழிந்துள்ளது. இது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை சந்தித்தது. அதனால் மேலும் மனமுடைந்த உள்ளிருந்தே போராடிய போராளிகள் இணைந்து கட்டாய ஆட்சேர்ப்பை நிறுத்த கோரி தலைமைக்கு மீண்டும் கடிதம் எழுதியுள்ளார்கள். இதன் பின்னர் தலைமை பீடத்திலிருந்து அனைத்து பிரிவுகளுக்கும் உடனடியாக ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் அன்றிலிருந்து பெண்களை கட்டாய இராணுவ பயிற்சிக்கு இணைக்க வேண்டாம் என்றும் அதனை உடனடியாக நிறுத்தும்படியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பெண்களை கட்டாயமாக சேர்ப்பது முற்றாக நிறுத்தப்பட்டது. ஆண்களானாலும் பெண்களானாலும் கட்டாய ஆட்சேர்ப்பு என்பது வேதனையானதுதான். இது முழுமையாக நிறுத்தப்படாதா என்பதை போராளிகள் பலருடைய ஆதங்கமாகவும் இருந்துள்ளது. அப்படி இருக்கையில் பெண்களை இணைப்பது மட்டுமாவது தடுக்கப்பட்டது நியாயப்படி ஒரு ஆறுதலைத்தான் தந்திருக்க வேண்டும். இந்த நூலில் கூறுவது போன்று கட்டாய ஆட்சேர்ப்பு குறித்து உண்மையிலேயே மன உளைச்சலில் இருந்திருந்தால் அந்த சுற்றறிக்கையினை இட்டு தமிழினி அக்காவும் சிறிது ஆறுதல் தான் பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. தமிழினி அக்கா அப்படி ஆறுதல் பெருமூச்சு விடவில்லை. பெண்களை கட்டாயமாக இணைப்பது நிறுத்தப்பட்ட பின்னர் அரசியல் துறை மகளிர் பொறுப்பாளரான தமிழினி அக்காவும் இன்னும் சில பெண் போராளிகளும் குழுவாக இணைந்து சென்று தலைமையை சந்தித்து அந்த சுற்றறிக்கைக்காக தமது கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். ஆண்களை கட்டாய ஆட்சேர்ப்பில் இணைக்கும் போது பெண்களை மட்டும் இணைக்காமல் விடுவது சமத்துவம் இல்லை என்ற கருத்தை அந்த சந்திப்பின் போது தலைமையின் முன் வைக்கப்பட்டது. மேலும் தலைமை பீடம் முன்னர் அனுப்பிய சுற்றறிக்கையை உடனடியாக மீளப்பெற வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் பின்னரே மீண்டும் பெண்களை கட்டாய ஆட்சேர்ப்பில் இணைக்கும் மாற்றம் செய்யப்பட்டது. இது இயக்கத்தின் பல அலகுகளுக்கும் சுற்றறிக்கையாய் வந்திருந்த வழியால் பல பிரிவு பொறுப்பாளர்களுக்கும் தெரிந்த ஒரு விடயமாகவே இருந்துள்ளது. போராளிகள் பலருக்கு இது தமிழினி அக்கா மீது பெரும் கோபத்தை உண்டு பண்ண காரணமாயும் இருந்துள்ளது என்பதை மறுக்க முடியாது. இந்நூலில் பக்கம் நூற்றி பத்தில் தமிழினி அக்கா பின்வருமாறு குறிப்பிடுகிறார். கசப்பான உண்மை எதுவென்றால், பெண்களின் அறிவு மற்றும் சிந்தனையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதை விடவும் ஆயுதமேந்தி போராடுவதன் மூலம் சமூகத்தில் நமது நிலைமையை வலுப்படுத்துவது தொடர்பில் அதிகம் சாதித்து விட முடியும் என பெண்களான நாங்களே நமக்கு கற்பிதம் செய்து கொண்டதுதான் என்கிறார். இவ்வாறு அவர் குறிப்பிடுவதானது மனதளவில் அவரும் அதை நம்பித்தான் இருந்துள்ளார் என்பதாகவும் அதனாலேயே கட்டாய ஆட்சேர்ப்பிலும் சமத்துவம் கோரியிருக்கிறார் என்பதாகவுமே எனக்குப்பட்டது. தலைமையின் தலையில் பழி இல்லை என்று சொல்ல வரவில்லை. புலம்பெயர்ந்த தமிழ் தேசிய அமைப்புகள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் போர் முடிந்து ஏழு ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையிலும் தமிழின விடுதலைக்கான போராட்டத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப முடியாதவர்கள், வெறும் புலி எதிர்ப்பு என்பதை மட்டுமே எல்லாம் அழிந்து ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் தொடர்பவர்கள் ஆகிய பலரது தலைமையிலும் கூட பழி உண்டு. அப்படியே தமிழினி அக்காவின் தலையிலும் உண்டு. அவற்றையும் தலைமையின் தலையில் சுமத்திவிட்டு குளிர்காயதில் இல்லை நியாயம் இல்லை. அடுத்து இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு காலகட்டத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வரும் தமிழினி அக்கா யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் இளம்பெண்கள் மீது இந்திய படைகள் பாலியல் பலாத்காரம் செய்ததாக மக்கள் பரவலாக பேசிக் கொண்டார்கள் என்று சொல்கிறார். மீண்டும் சொல்கிறேன், சில இடங்களில் இந்த வார்த்தைகளுடன் இந்திய படைகளின் பாலியல் வன்கொடுமை இந்த சில இடங்களில் என்ற வார்த்தைகளுடன் இந்திய படைகளின் பாலியல் வன்கொடுமைகளை இலகுவாக கடந்து போகிறார் தமிழினி அக்கா. எத்தனையோ தரவுகளை இந்நூலில் கொட்டுபவருக்கு இந்திய படைகள் எங்கள் பெண்களை சிதைப்பதை ஒரு வாடிக்கையாகவே கொண்டிருந்தது என்பது நிச்சயம் தெரியாமல் இருந்திருக்காது. தமிழினி ஒரு பெண் போராளி, பொறுப்பான இடத்தில் இருந்தவர். சரி, அன்றுதான் தெரியவில்லை, பிற்காலத்தில் தெரிந்து கொண்டேன் என்பதற்கான பதிவு கூட கிடையாது இந்நூலில். ஸ்ரீலங்கா ராணுவம் செய்த பாலியல் வன்கொடுமைகளை கூட ஒழுக்க முரல்கள் என்று பார்க்கலாம். ஆனால் இந்திய ராணுவம் செய்தது என்ன? அதுவே அவர்கள் ஒழுக்கம், அதுவே அவர்கள் வழக்கம் என்று மக்கள் நம்பும்படியான அளவுக்கு பாலியல் வன்கொடுமைகள். அதனை வரும் சில என்பதோடு கடந்து போகிறார் தமிழினி அக்கா. ஏன் இந்தியாவை காப்பாற்றும் இந்த கபடத்தனம்? இவ்விடத்தில் காலச்சுவடு பதிப்பகத்தின் கைங்கரியம் உள்ளதா என்பதில் ஆழ்ந்த சந்தேகம் எனக்கு உண்டு. இந்தியா மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இழைத்த கொடூரம் என்பது உரத்து சொல்லப்பட வேண்டியது. எழுதியவர் ஒரு பெண் போராளியாகியால் அது மேலும் முக்கியத்துவம் பெற வேண்டியது. ஆனால் அப்படி இடம்பெறாதது மட்டுமல்ல, இந்தியாவின் நடவடிக்கைகள் கொடூரங்களை காப்பாற்றிவிடும் மனோநிலையே பெரும்பாலும் தென்பட்டதானது சந்தேகத்தையே தந்தது. அடுத்து கருணாமான் பிளவுக்கு எப்போதும் சொல்லப்படும் நிதி மோசடியும் பாலியல் ஒழுங்கீனமும் தான் காரணமாக சொல்லப்பட்டதாகவும் சரியான காரணம் தனக்கு தெரியவில்லை என்பது போலும் குறிப்பிட்டு ஏறக்குறைய கருணாமானை காப்பாற்றும் துணியையே கடைபிடிக்கிறார் தமிழினி. ஒரு பேச்சுவார்த்தை மேசையில் நடப்பது பேச்சுக்கள் என்றால் பின்னணியில் நடப்பது அரசியல் நலன்களுக்கான முனைப்பு. ஸ்ரீலங்கா ஒரு அரசு, அரசுகளுக்கிடையே ஒரு நல்லிணக்கம் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். அவரவர் நலன்களை பேணும் ஒப்பந்தங்களும் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும். அப்படியாயின் ஒட்டுமொத்த நாடுகளும் புலிகளின் பேரம் பேசும் வலுவினை குறைக்கவே முயற்சி செய்வார்கள் என்பது கண்கூடு. அப்படி பேரம் பேசும் வலுவினை குறைக்க வேண்டுமானால் அதில் படையணி பலம் என்பது புலிகளை பொறுத்தவரை பிரதானமானது. கருணாமனுக்கு கீழ் புலிகளின் கணிசமான ஆளணியும் படைபலமும் இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இணைந்து பயணித்துத்தான் ஐரோப்பா சென்றனர் கருணாமனும் தமிழ்ச்செல்வனும். ஐரோப்பா அரங்குகளெங்கும் புலிகளின் பிரதிநிதியாகவே வலம் வந்தார் கருணாமான். தாயகம் திரும்பும் போதுதான் தமிழ்ச்செல்வன் தனியே வன்னிக்கு செல்ல தான் அங்கு வர மறுத்து நேரே மட்டக்களப்பு சென்றார் கருணாமான். ஐரோப்பா வந்திருந்த இதுக்கு நிச்சயம் ஒரு பின்னணி உண்டு. ஐரோப்பா வந்திருந்த கருணாமானை தனியே சந்தித்து அவரிடம் தாம் கேட்டவற்றையே தமிழ்ச்செல்வனிடம் கேட்டார்கள் அந்த மேற்குலக நாடுகளின் பிரதிநிதிகள் என்பதையும், அந்த வலைக்குள் விழுந்தவர் கருணாமான் என்பதையும், அதுவே இந்த பிளவுக்கு மூல காரணம் என்பதையும் நிச்சயம் அறியாதவராயிருக்க மாட்டார் தமிழினி என்பதே என் எண்ணம். ஆனால் கருணாமானை இந்த நூலில் காப்பாற்றி விடுவதன் பின்னால் தன் வாழ்வை தக்க வைக்க வேண்டிய தமிழினி அவர்களது நிலை காரணமாக இருந்திருக்கலாம் என்றே நான் புரிந்து கொள்கிறேன். இறுதியாக அந்த இறுதி யுத்தம் பற்றின தகவல்கள், இந்த வெறும் தரவுகளை மட்டும் கொடுத்தபடி செல்வதாகவும், இறுதி யுத்தத்தின் பின்னரான ஸ்ரீலங்கா அரசின் உச்சகட்ட மனித உரிமை மீறல்களை கூட காப்பாற்றும் துணியையே தமிழினி அக்கா அவர்கள் கடைபிடித்ததாகவுமே நூலின் இறுதி பக்கங்கள் எனக்கு தெரிந்தன. மக்களின் அழிவுக்கும் வேதனைக்கும் காரணமாக இருந்தனர் என்று போராட்ட இயக்கத்தை விமர்சிக்கும் தமிழினி போராட்ட சக்தியை அழிப்பதையே நோக்காக கொண்டு அதற்காக ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்களை பலிக்கடாவாக்கிய இந்திய, சிங்கள, சீன அரசுகளாலும் மேற்குலகத்தாலும் திணிக்கப்பட்ட இறுதி யுத்தம் குறித்து, இன அழிப்பு குறித்து வாய் திறக்கவே இல்லை. ஸ்ரீலங்கா இனவாத அரசின் தமிழின அழிப்பை இந்த நூற்றாண்டு காணாத மனித பேரவலத்தை இவ்வுலக நாடுகள் அனுமதித்தது மட்டுமன்றி ஆதரித்து துணை போனது குறித்த ஆதங்கம் எதுவும் இந்நூலில் பதிவாகவில்லை.
புலிகளின் தளங்கள் இருந்ததால் ஸ்ரீலங்கா விமானப்படையினர் குண்டுவீச்சு நடத்தினர் என்று மட்டும் கூறி ஸ்ரீலங்கா அரசினை நியாயப்படுத்தி மடிந்த ஒரு லட்சம் உயிர்களின் சாவுக்கும் அதே காரணமாய் சொல்லி செல்கிறாரா தமிழினி என்ற சந்தேகமே எழுந்தது. உயர் பாதுகாப்பு வலயம் என ஒரு இடத்தை அறிவித்துவிட்டு அங்கு மக்களை செல்ல கோரிவிட்டு அவ்விடத்தையே குறிவைத்து தாக்கி ஆயிரக்கணக்கில் மக்களை கொன்று குவித்த ஸ்ரீலங்கா அரசின் கொடூரத்தை நூலாசிரியர் காப்பாற்றி செல்வது எக்காரணத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன அழிப்புக்கு காரணகர்த்தாவாக முற்றுமுழுதாக புலிகளின் தலைமையை மட்டும் சுட்டுவதானது வெறுமனே ஸ்ரீலங்கா அரசை காப்பாற்ற முயலும் செயலன்றி வேறு என்னவா இருக்க முடியும்? இசைப்பிரியாவின் துணைவர் ஸ்ரீராமை பற்றி குறிப்பிடுகிறார் இடத்தில் தமிழினி அக்கா. அதன் போது அவர் ஒரு கடற்புலி தளபதி என்று குறிப்பிட்டு ஸ்ரீராம் இசைப்பிரியாவின் துணைவர் என்பதோடு மட்டும் நிறுத்தி விடுகிறார். இசைப்பிரியாவுக்கும் அவர் போன்ற பெண் போராளிகளுக்கும் நடந்த கொடூரம் குறித்து தெரியாதவர் அல்ல தமிழினி. உடல் ரீதியான தாக்குதல்கள் தன் மீது மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறும் தமிழினி இசைப்பிரியாவுக்கும் அவர் போன்றோருக்கும் இறுதியில் நடந்தது குறித்து சொல்லும் கற்பிதம்தான் என்ன? சரி, தனக்கு நடக்கவில்லை தனக்கு நடக்கவில்லை என்பதுடன் வரலாறு முடிந்து விடுகிறதா? அப்படி நடப்பது நேர்மையா? தான் வாழ்ந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த மனித பேரழிவின், குறிப்பாக பெண்களின், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தன்னுடன் கூட நின்ற சக பெண் போராளிகளின் பாடுகளை பதிவாக்காத தமிழினி என்ற போராளி குறித்து இறுதியில் பெரும மாற்றமே என்னுள்ளது எஞ்சி நின்றது. பக்கம் இருநூற்றி ஆறில் தமிழினி இவ்வாறு குறிப்பிடுகிறார். பெரும் எண்ணிக்கையில் மக்களின் வருகையை எதிர்பார்த்து அதற்கேற்ற வகையில் பல பாதுகாப்பு ஒழுங்குகளை இராணுவத்தினர் அமைத்திருந்தனர். யுத்தத்தின் இறுதி கட்டமாக மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதும் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தமை தெளிவாகியது என்று சிலாயிக்கிறார். இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள் அகப்பட்டிருந்த மக்களை நோக்கி இடைவிடாத ஏவுகணை தாக்குதலும் வான்படை தாக்குதலும் செய்தபடி லட்சக்கணக்கான துப்பாக்கி நகைகளை தீர்த்தபடி முன்னேறுவதுதான் பாதுகாப்பான வெளியேற்றமா? குழந்தைகள், பெண்கள், வயதானோர் என்று எல்லோரையும் ஆடைகளை கிளற்றி நிர்வாணமாக வர சொல்லிவிட்டு பெண்களை பிரித்தெடுத்து அவ்விடத்திலேயே பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியதா பாதுகாப்பான வெளியேற்றம்? சரி, எல்லாவற்றையும் தான் விடுவோம். குழந்தைகள், பெண்கள், வயோதிபர் உள்ளிட்ட மூன்று லட்சம் மக்களை எந்த அடிப்படை வசதியும் அற்று கொட்டுமழையிலும் கொதிக்கும் வெயிலிலும் கம்பி வேலிகளுக்குள் விலங்குகளின் கவலமாய் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் அடைத்து வைத்ததுதான் பாதுகாப்பு திட்டமிடலா? அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாத கோணல் பார்வை இது. இறுதியாக புதிதாக ஆட்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். பதிவு நடவடிக்கைகள் முடிந்தவர்கள் பேருந்துகளில் ஏற்றப்பட்டு வேறெங்கோ ஒரு இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் புனர்வாழ்வு நிலையங்களுக்குள் அழைத்துச் செல்லப்படுவதாக அங்கிருந்தவர்கள் பேசிக்கொண்டார்கள் என்று குறிப்பிடுகிறார் தமிழினி. உண்மையில் அந்த பேருந்துகளில் ஏற்றப்பட்டு சென்ற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் மற்றும் குடும்பத்தினர், அவர்களது குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நடந்தது என்ன? அவர்கள் அனைவரும் அத்தோடு காணாமல் போனவர்கள் தானே. அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் அடிக்கப்பட்டார்கள். இது தெரியாதவரல்ல தமிழினி. அப்படி இருக்க புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்படுவதாக பேசிக்கொண்டார்கள் என்று மட்டும் மொட்டையாக தமிழினி அவர்கள் பதிவு செய்வதன் பின் உள்ள அரசியல் என்ன? மூத்த உறுப்பினர் பாலகுமாரன், கல்விக்கழக பொறுப்பாளர் இளங்குமரன், கவிஞர் புதுவை புதுவை ரத்தினதுரை ஆகியோரது குடும்பங்கள் உள்ளிட்ட எண்ணற்றோர் அப்பேருந்துகளில் கொண்டு செல்லப்பட்டதை கண்கண்ட சாட்சிகளாய் எத்தனையோ ஆயிரம் மக்கள் இருந்தார்கள். இந்நூலில் இந்த சக போராளிகளின் நிலை குறித்து மூடி மறைத்து ஸ்ரீலங்கா அரசை காப்பாற்ற முனைவது ஒரு வரலாற்று திரிபு என்று சொல்வேன் நான். தமிழினி அக்கா ஒரு மூத்த போராளி. ஸ்ரீலங்கா சிறை முகாமிலும் தடுப்பு முகாமிலும் இறுதி நாட்களை அனுபவித்தவர். அவர் இம்மண்ணுக்காகவும் அம்மக்களுக்காகவும் அர்ப்பணித்த வாழ்வும் காலங்களும் போற்றப்பட வேண்டியதே. அதற்கு நான் என்றும் தலை வணங்குகிறேன். ஆனால் புலிகளை விமர்சிக்கக்கூடிய, ஸ்ரீலங்கா அரசை விமர்சிக்க முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டு அவர் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுதும் பொழுது சிலவற்றை தவிர்க்க வேண்டித்தான் வந்திருக்கும். பொதுவாகவே வரலாறு என்று எழுதப்பட்டவைகளும் அன்றைய காலத்தின் உண்மையின் தரிசனம் அல்ல, அதுவும் அன்றைய காலத்தின் அதிகாரத்தின் குரலே என்று நம்புகிறேன் நான். ஒரு பக்கத்தில் இருக்கும் தவறுகளை விமர்சிக்க வழி இருப்பதும் மறுபக்கத்தை விமர்சிக்க வழி இல்லாததுமான சூழலில் அன்றைய அதிகாரத்தின் குரலுக்கு கட்டுப்பட்டே அந்த வரலாறு சுருங்கும் என்பதும் யதார்த்தம்தான். இதற்கு தமிழினி அக்காவின் இந்த நூலும் விதிவிலக்கு அல்ல. புலிகள் தவறு தவறிழைக்க தவறிழைக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. புலிகள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் என்றும் சொல்லவில்லை. சிக்கல் விடுதலை புலிகள் மீது தமிழினி அக்கா வைக்கும் விமர்சனமும் அல்ல. இந்திய ஸ்ரீலங்கா அரசுகளை காப்பாற்றுவதாய் அமைந்த தமிழினி அக்காவின் சார்பு பார்வை. அரசின் நிழலில் அமர வேண்டிய கட்டாயத்தில் புலிகள் மீது மட்டும் விமர்சனத்தை வைத்து ஸ்ரீலங்கா அரசின் கொடூரங்களை மௌனமாக கடந்து அல்லது காப்பாற்றி தனது பார்வையின் நேர்மையை கோணலாக்கி இருக்கிறார் தமிழினி அக்கா என்றே எனக்கு தோன்றுகிறது. இறுதியில் பார்த்தால் இது ஒரு பெண் போராளியின் தன் வரலாறு, இது புனைவு இலக்கியம் அல்ல. அதனால் இந்நூல் போன்ற ஆக்கங்களை காலங்கடந்து ஆண்டுகள் தாண்டியும் வரலாற்றின் பதிவுகளாய் விரியும். அப்படியான பதிவு இருபக்க தவறுகளையும் விமர்சிக்கும் சுதந்திரத்துடன் நேர்மையான பார்வையோடு எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது வரலாற்று தவறாக நிலைத்துவிடும். அப்படி வரலாற்று தவறாக இந்நூல் நிலைத்து விடுமா இல்லையா என்பதை காலமும் மக்களும் தான் தீர்மானிக்க வேண்டும்.